ஷர்ஜீல் இமாம் பத்தி சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அவர் பீகார் மாநிலம் ஜெஹனாபாத்தை சார்ந்தவர். 2006ல தன்னோட பள்ளி படிப்பை நிறைவு செய்யறாரு. பாம்பே ஐஐடியில பிடெக், எம்டெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறாரு. அங்க படிச்ச ஷர்ஜீல் இமாம் நல்ல சம்பளத்துல சாப்ட்வேர் இன்ஜினியரா வேலைக்கு போறாரு. இந்த சூழல்ல ஆய்வு படிப்பு நோக்கி அவருடைய கவனம் திரும்புது. நாட்டு பிரிவினை, பிரிவினைக்கு பிந்தைய இந்தியால சிறுபான்மையினருடைய உரிமைகள், கூட்டாட்சி முறை, தேர்தல்கள் போன்றவற்றை படிக்கிறதுக்காக தன்னோட வேலையே உதறி தள்ளிட்டு பார்ட் டைம் வேலையில சேர்ந்தாரு ஷர்ஜீல் இமாம். பிறகு 2013ஆம் வருஷம் டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல பிஜி நவீன அறிவியல் படிப்புல இணைறாரு. அதை முடிச்சிட்டு 2015ல அதே பல்கலைக்கழகத்துல வரலாற்றுத்துறை ஆய்வு மாணவரா ஆனாரு. The Wire, First Post, the Quint மாதிரியான பல தளங்கள்ல அவருடைய கட்டுரைகள் வந்து வெளியாயிருக்குது. இவரை மாதிரி அறிவு சார்ந்து செயல்படக்கூடிய ஒரு இளைஞரை, முஸ்லிம்களுக்கு வலுவா குரல் கொடுக்கக்கூடியவரை பாசிச சக்திகள் விட்டு வைக்க மாட்டாங்கிறத இங்க நாம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அதனாலதான் இன்னைக்கு ஷர்ஜீல் இமாம் சிறையில் இருக்காரு.